ஸோ ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருந்தாலும் உங்களால் ஒரு மாசத்துக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நூறு ரூபாய் டெய்லி நூறு ரூபாய் நீங்க சேமிக்கும் போது உங்களால் ஒரு மாசத்துக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பர்சனல் ஃபினான்ஸ் இல்ல இன்வெஸ்டிங்ல நிறைய தேடக்கூடிய வார்த்தை என்னன்னாக்கா ரிட்டையர்மெண்ட் இல்ல பேசிவ் இன்கம். பேசிவ் இன்கம் அப்படின்னா என்னன்னாக்கா முதல்ல நீங்க எதுவுமே வேலை செய்யாம உங்களுக்கு ரெகுலரா ஒரு அமௌண்ட் பென்ஷன் மாதிரி வர்றது, இதுதான் பேசிவ் இன்கம். இப்போ என்ன பண்றோம், நம்ம அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்யறோம். அறுபது வயசுக்கு மேல பென்ஷன் வந்துச்சுன்னா நல்லது. பென்ஷன் இல்ல பிரைவேட்ல வேலை செய்யறோம்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வருமானம் எங்க இருந்தோ ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வருது எந்த வேலையும் செய்யாம, அதான் பேசிவ் இன்கம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நூறுரூபா சேர்க்கும் போது அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது மார்க்கெட்டில். இந்த ஒரு ப்ராடக்ட் பேர் தான் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், எஸ்ஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்தியர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது கோவிடுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து கோடி இந்தியர்கள் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பங்கு சந்தை, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது எப்பவுமே இந்த அல்ட்ரா ஹெச்என்ஐஸ் ஹெச்என்ஐஸ் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக தான் இருந்தது. சாமானிய மக்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம், இதுவே ஒரு டிஜிட்டல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கோம். இந்த டிஜிட்டல் வந்து நிறைய விஷயங்களில் நம்மளுக்கு ஒரு ரெவல்யூஷனை கொடுத்துருக்கு. நம்பர் ஒன், நிறைய ஆப்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு. நம்பர் டூ, எல்லாருக்கும் இன்டர்நெட் இருக்கிறதுனால நிறைய இன்ஃபர்மேஷனை, நல்ல இன்ஃபர்மேஷனை எடுத்துக்க முடியுது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்போது எஸ்ஐபியில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணலன்னாக்கா எஸ்ஐபி ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எஸ்ஐபின்னு சொல்லக்கூடியது ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், மாதா மாதம் பண்ணக்கூடிய ஒரு பிளான். டெய்லி நூறு ரூபாய் அப்படின்னா டெய்லி எஸ்ஐபியும் இருக்குது, இல்லைனா மந்த்லி எஸ்ஐபி அந்த நூறு ரூபாயை நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மூவாயிரம் ரூபாயை கன்வெர்ட் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். அது ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு ஆப், ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஆப், நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. இல்லைனா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஃபைனான்ஷியல் கன்சல்டண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணாலும் அவரும் உங்களுக்கு உதவி பண்ணுவார். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்றது வந்து ரொம்பவுமே ஒரு கன்வீனியன்ட் ப்ராடக்ட். எதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும்? நம்பர் ஒன், ரிட்டர்ன்ஸுக்காக பண்ணணும். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் லாங் டேர்மில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. Number one. Number two, convenience. இது ஆப் மூலமாக இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க, நாளைக்கு சேலம் போவீங்க, கோயம்புத்தூர் போவீங்க, இல்லை நீங்கள் டெல்லி, பாம்பே, அமெரிக்கா போனாலும் அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரலாம். நம்பர் டூ. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் என்ன பயம்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா கமிட் பண்ணுறேன், இப்போ எனக்கு வந்து வேலை ஏதோ ஒன்று எமர்ஜென்சி, என்னால் மூவாயிரம் கட்ட முடியல, இல்லை நான் மூவாயிரத்தை இன்க்ரீஸ் பண்ணி அஞ்சாயிரமாக கட்டணும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு கமிட்மெண்ட்டாக போயிடுது அவங்களுக்கு. நான் லாங் டேர்முக்கு என்னால் கமிட் பண்ண முடியுமானே ஒரு பெரிய பயத்தில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் எஸ்ஐபியில் என்ன பண்ணலாம், நீங்கள் இன்க்ரீஸும் பண்ணலாம், டிக்ரீஸும் பண்ணலாம், ஸ்டாப்பும் பண்ணிக்கலாம்.
ஓ!
ஸோ அது ஒரு பெரிய ஒரு கன்வீனியன்ட் உங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு பயப்படாமல் நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். மூணாவது பெரிய அட்வான்டேஜ். நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா எதுக்குங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு? ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னாக்கா நம்ம அந்த காசை எடுத்து அந்த எமர்ஜென்சியை நீட்ஸை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். இதுதானே. இந்த எஸ்ஐபிக்கு லாக்இன் பீரியட்னு எதுவுமே கிடையாது. ஸோ எப்போ வேணாலும் வந்து லிக்விடிட்டியும் இருக்கும். லிக்விடிட்டி இருக்குன்றதுனால எடுக்கக்கூடாது, பட் அந்த ஒரு சௌகரியம் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒரே ப்ராடக்டில் இருக்குது. நல்ல ரிட்டர்ன் கிடைக்குது, கன்வீனியன்ஸ் இருக்குது, எங்கே வேணால் ஆப்ரேட் பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம், அண்ட் then எப்போ வேணாலும் லிக்விடேட்டும் பண்ணலாம். ஸோ இதனால தான் இந்த பாப்புலராக ஒரு இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வந்து எஸ்ஐபி. இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒரு மாதத்துக்கு இந்த எஸ்ஐபி ப்ராடக்ட்டில் வந்துட்டு இருக்கு. பத்து கோடி மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இதில்.